முன்னாள் இந்திய பிரதமர் ராஜீவ் காந்தி கொலை வழக்கில் கடந்த இருபத்தி ஆறு ஆண்டுகளாக சிறைவாசம் அனுபவித்து வரும் ராபர்ட் பயஸ் தன்னை கருணை கொலை செய்யக்கோரி தமிழக முதல்வருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். ராபர்ட் பயஸ் தமிழக முதல்வருக்கு எழுதிய மூன்று பக்க கடிதத்தின் முழு விபரத்தை வெளியிடுகிறது F X sixteen news. Robert Pais கருணை கொலை செய்யக்கோரி தமிழக அரசுக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் கூறியிருப்பதாவது: ஐயா வணக்கம். முன்னாள் பிரதமர் திரு ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் ஆயுள் தண்டனை சிறைவாசியாக இருந்து வருகிறேன். பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி பதினேழு அன்றோடு இருபத்தி ஆறு ஆண்டுகள் சிறைவாசம் நிறைவடைந்து இருபத்தி ஏழாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறேன். இந்நிலையில் எங்களது விடுதலை குறித்து இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு முன்னாள் தமிழக முதல்வர் அம்மாவின் முடிவு என்பது இங்குள்ள தமிழர்கள் மட்டுமின்றி உலக ஒட்டுமொத்த தமிழர்களின் விருப்பத்தை வெளிப்படுத்துவதோடு இருந்தது. தமிழகத்தில் மட்டுமன்றி உலகெங்கிலும் வாழும் தமிழர்கள் எமது விடுதலையை ஆவலுடன் எதிர்நோக்க அரசியல் தலைவர்கள் அனைவரும் எந்த பாகுபாடுமின்றி ஆதரவு தெரிவிக்க, நீதிமன்றங்களும் எம் விடுதலைக்கு பரிந்துரை செய்ய, இப்படி எல்லா நிலைப்பாடுகளும் எமக்கு ஆதரவாக உள்ள நிலையில் எந்த காரணத்தால் எங்களது விடுதலை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது என தெரியவில்லை. முன்பிருந்த மத்திய அரசும் தற்போதைய மத்திய அரசும் எமது விடுதலை குறித்து மாநில அரசின் முடிவை கடுமையாக எதிர்த்து வருகின்றன. ஆகவே சிறைக்குள்ளேயே எமது வாழ்வை முடித்துவிட வேண்டும் என மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. ஆம், அரசுகளின் இப்போதைய இந்த மௌனம் எமக்கு இதைத்தான் உறுதியாகச் சொல்கிறது. இந்த நீண்ட சிறைவாசம் தனிப்பட்ட என்னை மட்டுமன்றி ஒட்டுமொத்த என் குடும்பத்தையும் தண்டனைக்குள்ளாக்கியுள்ளது. எம்மை சிறைக்குள்ளேயே முடக்குவதுதான் அரசுகளின் நோக்கம் என்பது தெள்ளத் தெளிவாக புரிகிறது. மேலும் கடந்த பல ஆண்டுகளாக எனது குடும்பத்தாரோ உறவுகளோ தமிழகம் வந்து என்னை சந்திக்காத நிலையில் வாழ்வில் பெரும் அர்த்தம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு உச்சநீதிமன்றத்தில் எனக்கு எதிரான வழக்கில் இறுதி தீர்ப்பு வழங்கிய நீதிபதிகளுள் ஒருவரான மாண்புமிகு நீதியரசர் வாத்வா அவர்கள் என்னை குற்றமற்றவர் என்று அறிவித்த பின்னரும் இந்த இருபத்தி ஆறு ஆண்டுகள் சிறை வாழ்க்கை பெரும் வேதனையை தருகிறது. ஆகவே கடந்த இருபத்தி ஆறு ஆண்டுகளில் இதுவரை தோன்றாத எண்ணம் ஆழமாக வேரூன்றியுள்ளது. இனி விடுதலை இல்லை இல்லை என்ற நிலையில் இனி உயிர் வாழ்வதிலும் பயனில்லை என்று முடிவுக்கு வந்துவிட்டேன். ஆகவே தயவு செய்து என்னை கருணை கொலை செய்து எனது உடலை என் குடும்பத்தாரிடம் ஒப்படைக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இப்படிக்கு கா பா ராபர்ட் பயாஸ் என்று இந்த கடிதம் முடிவடைகிறது. எஃப்எக்ஸ் சிக்ஸ்டீன் செய்திக்குழுவுடன் ஷேக் பரீத்.